மோகன் பிரதர் ஃபீலிங் இல்ல பிரதர். உண்மைய தானே சொல்றேன். பாருங்க, பொண்ணா பொறக்கவே வந்து கஷ்டமா இருக்கு ஒரு பக்கம். ஒரு பக்கம் பொண்ணுங்களுக்கு அந்த நிலைமைனா, டாகுங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாம நாட்டுல நடக்குது. அது ஒரு கொடுமையா இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, டாக்டர்ன்றது எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு ஒரு இதுல இருக்காங்க. நம்ம எத்தன பேர் லட்சக்கணக்கான மனுஷால காப்பாத்தக்கூடிய ஆயுதமே அவங்க கிட்ட தான் இருக்கு. அந்த மாரி ஆள கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம, இவ்ளோ வன்மத்த கக்கியிருக்காங்க அவங்க மேல. என்ன சொல்றது? ஏன்பா ஜேகே எதுக்கு சுசுன்னு போட்டு இப்படி கடுப்பா இருக்க? என்னம்மா ஜேகே என்னன்னு கேளுமா. டாடி, ஜேகேக்கு என்ன பிரச்சனை?
ம். என்னாச்சு ஜேகே?
என்னாச்சு பிரியா? ஒரு பக்கம் போறேன்ற, இனிமே நான் வரமாட்டேன். ஏன் ஏன் என்ன பிரச்சனை இப்போ? ஹாய்.
மறுபடியும் என்னம்மா? பிரியா?
திருப்பி கீழ இருந்து மேல, மேல இருந்து கீழ, கீழ இருந்து மேலயா ஜேகே என்ன ஆச்சு?
என்னதான் கதை?
வணக்கம் ராஜசேகர் பிரதர், வணக்கம். பரமசிவரம் பிரதர், பரமேஸ்வரன் ஹாய். ஏன்டா டேஷ் நான் ஏன்டா போனோம், நீ போடா டேய். என்ன ஆச்சு? ஏன் பிரியா? ஹாய் பிரியா, இருக்கியா போயிட்டியா? கோவிந்தராஜ ஹாய். <laughs> வாஷிங் மிஷின் இல்ல, இவங்கெல்லாம் தூக்கி எதுல போடணும்? அந்த கரண்ட் மிஷின் ஒண்ணு இருக்குமே, உள்ள போயிட்டு எடுத்துடுறாங்களே, வெளில வரும்போது வெறும் பவுடர் மட்டும் வரும் பாருங்க, அது இந்த மிஷின்ல போட்டு எடுக்கணும் இவங்களெல்லாம். அப்பதான் அடுத்தவங்க பெத்தவங்க வேதனை என்னன்றது இவங்களுக்கெல்லாம் புரியும்.
பிரியா, ஜேகே என்ன சண்டை?
டீயை போடுங்க போடுங்க, கார்த்தி போட்டு குடிங்க. ஜேகே பிரியா என்னம்மா பிரச்சனை, என்ன ஆச்சு சொல்லுங்க. பிரியா இருக்கியா போயிட்டியா? ஜேகே என்ன ஆச்சு? பிரியா இருக்கியா போயிட்டியா பிரியா? அதேதான் அதேதான் சௌத்ரி, அதே தான் சொன்னேன். அதில் தான் உள்ள இவங்கெல்லாம் படுக்க வச்சிடணும். வாழ்க்கை ஒரு முறை தான்ன்றது அவங்களுக்கு அப்பதான் தெரியும். அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி இதை செய்யணும். இந்த மாதிரி தானே இருந்திருக்கும் அந்த பொண்ணோட குடும்பத்துக்குன்னுன்றத காட்டணும். யோசிக்காம செய்யணும். இல்லை ஒரு காதை இது பண்ணி விட்டுடணும், இல்லைன்னா மூக்கு எடுத்துக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி விட்டணும், இல்லைன்னா தச்சிடணும், இல்லைன்னா எடுத்துடணும். அப்படி பண்ணாதான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க.
அதேதான் கரெக்டா சொன்ன பாரு கார்த்தி, அதேதான். அப்பதான் தெரியும் அவங்களுக்கு வலி, வேதனை, பெத்தவங்களுடைய கஷ்டம் என்னன்னு அப்பதான் தெரியும். ஏம்மா பிரியா இருக்கியாம்மா? என்னம்மா ஆச்சு? என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? நம்ம ஸ்பேனர் இருக்க எல்லாருமே நம்மளுடைய, நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சரண் பிரதர் ஒரு நாள் வார்த்தையை விட்டார். நான் அன்னைக்கே நான் சொன்னேன், நான் யாருக்கெல்லாம் ஸ்பேனர் கொடுத்துருக்கேனோ அவங்க எல்லாருமே நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஸோ நம்ம ரெகுலர் லைவ் நமக்கு வர்றவங்க எல்லாருமே நம்ம ஃபேமிலி தான். பேட் கமெண்ட் போடாதவங்க எல்லாருமே நான் சொல்கிறேன். ஸோ அவங்க ஏதாச்சும் மிஸ்டேக்காக பண்ணாலும் ப்ளீஸ் என்கிட்ட சொல்லுங்க, நான் பேசுகிறேன். டைரெக்டாக நீங்கள் அவங்கள எதுக்கு தப்பாக வந்து வார்த்தையை விடுறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, யா பொதுவாக எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், யாரையும் யாரும் மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே தான் சிஸ்டர். அது வந்து அவனுங்களுக்கு வேற வேலை இல்லை சிஸ்டர். நம்ம என்ன ப நீங்க யோசிச்சு பாருங்க, அறுபது வயசு பாட்டிக்கு என்ன இருக்கு? ட்ரெஸ் மாடலா போட்டாங்களா? எங்க காட்டிட்டாங்க அறுபது வயசு பாட்டி? அவங்க மேல அவங்களுக்கு மோகம் வந்துடுச்சு. அதை விடுங்க, அஞ்சு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை எங்க ட்ரெஸ் என்ன போட்டா அவளுக்கு என்ன மோகம் வந்துச்சு? இவனுங்க வந்து அப்படிதான் சிஸ்டர். சும்மா சும்மா காரணம் சொல்லணும். நீங்க உட்காந்து லைவ் போட்ட அதனால தான் எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால தான் அப்படி பண்ணாங்கன்னு சொல்றது. இல்ல நான் அப்படின்னா நீங்க போட்டு போற ட்ரெஸ்ஸு சரியில்லைன்றது. இவனுங்களுக்கு கண்ணில் கொல்லி கட்டி தான் தூக்கி வச்சுட்டு தான் போகணும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. Hi S K, why tension? Nothing.
ஏ புவனா குரங்கு குப்பி.
அவன் கிடக்குறான் டேஷுக்கு பிறந்தவன். அவங்க மாமாவை தான் சொல்றாங்க அவங்க. விடு டாடி. ஃபன் பண்ணிட்டு இருக்காரா? இல்ல.